من فعلكم الطيب راسك لا ما سلام يا منومس بني عاجل سلام. قدم نصر لا ولع الشوق حما واليا لما لا لما لا لما قدم بن فصلة تقدم واحتمى فرق ما سمدها كرها وطيبك اللي زوده عزم وجروه. يا حد من وقفته يوم العزا وتعجبه لا المعرفة ولا المروة. سما سما يا ابن فصلة وشبحك للسما يا مهزم يا سعد من هو له حزام. أشوش واحذف لك عقال لكل ما طروك واسمك ما ضمن بنا لنا. وفخر وفاخر وتنومس حينما يطلع علي فعلك لقى يوم الزحام. من قبل لا تنشد ومن عادك نما ترفع لك البضاعة على رؤوس العدا. من فعلك ومن طيب راسك لا ما سلام يا منومس بني عاجل سلام. قدم نصر لا ولع الشوق حما واليا لما لا لما لا لما قدم بن فصلة تقدم واحتمى فرق ما الأول عادته في كل عام. اليا تقدم يفرق خشوم خصمه واليا وقف وقفته.
வணக்கம் நண்பர்களே, இனிய கத்தார் உறவுகள், தமிழ்நாட்டு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மதியான வணக்கங்கள். மதியான வணக்கத்துக்கு என்ன சொல்லுவாங்க தெரியலையே, ஈவினிங்கா? Good afternoon. Yes, good ஆஃப்டர்நூனா. ஆக்சுவலாக இன்றைக்கி டெம்பரேச்சர் செம்ம ஹெவியாக இருக்குது. இன்றைக்கி ஃப்ரைடே காலையில் எந்திரிச்சிட்டு, இன்றைக்கி ஸ்கூல் கிடையாது, அதுக்கு பதிலாக எந்திரிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு பாப்பா பாப்பா அப்புறம் தொழுதுட்டு ரூமுக்கு வந்துட்டு இப்போ தான் சாப்பாடு செஞ்சுக்கிருந்தா கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணிட்டாங்க. சக்கல் சியாரா அப்படின்னா காரை ஸ்டார்ட் பண்ணுப்பா, வெளியே போகணுன்னு சொல்கிறாங்க. நான் சாப்பாடு செஞ்சுக்கிறீங்க, நான் சாப்பாடு என்ன செய்யலை அப்படின்னு சொன்னோம். கொஞ்சம் கொண்டு வந்து விட்டுட்டு நீ எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு நீ வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு வா, எனக்கு ஒன்றும் இப்போ அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு ஓகே. ஏன்னா இவங்கள்ட்ட இங்கே போகிறது பசங்க தான் போகிறானுங்க, பசங்கள்கிட்ட நம்ம சண்டை பிடிக்கக்கூடாது. ஏன்னா பெரிய ஆள்கிட்ட கூட நம்ம சண்டை போட்டால் கூட அவங்க மறந்துடுவாங்க. இந்த சின்ன பசங்க இருக்கா இல்லை இந்த அரபி பசங்க, அவங்க எப்படின்னா நீங்கள் ஒரு டைம் அவங்கள்ட்ட நீங்கள் அவங்க சொல்கிறத நீங்கள் செய்யலைன்னா வச்சுங்களே, உங்களை நீங்கள் இருக்க போகிற அந்த ரெண்டு வருஷமும் ஏன்டா அந்த ரெண்டு வருஷம் நம்ம இங்கே இருக்கோம்னு நினைக்க வச்சு செய்வானுங்க, வச்சு செய்வானுங்க. ம் பழி வாங்குறதுனா உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு பழி வாங்குறது கிடையாது, அவங்க ரிவெஞ்ச் வேறு மாதிரி இருக்கும். செய்யாத தப்பாக செஞ்சதா சொல்லி அவன் பாவாட்டை போட்டு விட்ருவான். அந்த மாதிரி கதை தான் கொண்டு வந்து இந்த விட்டுட்டு வந்தேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் கத்தாரில் வந்து மைதருங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கேன். எனக்கு பக்கத்தில் ரயான் ஸ்போர்ட்ஸ் சிட்டி இந்த மாதிரி பக்கத்தில் இருக்குது. யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குற ஆளுங்க யாராச்சும் கத்தாரில் இருக்கீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து ரீப்ளை பண்ணுறேன். இப்போ அவங்க தான் வண்டி ஓட்டிக்கிட்டு வந்தது, நான் வண்டி ஓட்டலை, பசங்க தான் வண்டி ஓட்டினாங்க. ஆக்சுவலாக அவனுக்கு வயசு பதினாறா, ஆமாம் பதினாறு வயசு தான் ஆகுது, லைசன்ஸ்லாம் கிடையாது. ஆனால் இவனுங்க இங்கே எப்படின்னா பத்து வயசுக்கு மேலேயே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க, லைசன்ஸே இருக்காது. ஆனால் இங்கே ரூல்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். கொஞ்சம் தூரம் தான் அவுட் உள்ள டிராஃபிக் ஏரியாவில் வண்டி ஓட்டலை, அவுட்டரில் ஓட்டிக்கிட்டு வந்தாப்புல. நான் கூட உட்காந்துட்டு வந்துருந்தேன். சில டயத்தில் அவங்க சொல்கிறத செஞ்சால் மட்டும்தான், அதாவது ஜிங் சக் அதாவது போடுவாயில்ல ஜிங் சக், அதை இங்கே கம்பல்சரி நீங்கள் செஞ்சால் மட்டுமே இந்த இரண்டு வருடங்கள் உங்களால் சர்வே பண்ண முடியும். ஆக்சுவலாக இப்போ அவுட் சைடு டெம்பரேச்சர் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் இருக்குது. பயங்கரமான வெயில் வா போட்டு தள்ளுது. இந்த டயத்தில் யாருமே வெளியில் வர மாட்டாங்க. காட்டுறேன் பாருங்களேன். இந்த ஏரியாவுக்கு பேர் தான் திஜாரி, அந்த ரயான் திஜாரி. ஒரு அதாவது கார் மட்டும் தான் போகும், நடந்து போகிற ஆளுக்கு சில பேர் தான், ஒரு ஒரு சில பேர் தான். இப்போ கடையெல்லாம் க்ளோஸில் இருக்கும். இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி கடையெல்லாம் க்ளோஸில் இருக்கும், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ திஜாரிங்கிறது இதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் வேலை பார்க்குறது, வீட்டுக்கு ஜாமான் வாங்குறது, ப்ளஸ்ஸு பேங்கு பணம் அனுப்புறது, ம ஹோட்டலு, இந்த மாதிரி தான் இருக்கும் இங்கெல்லாம். ஸோ நம்ம ஓட்டுற கார் பார்த்திங்கன்னா லேண்ட் க்ரஷர். எனக்கு அது வாயில் வராது, தப்பு எடுத்துக்காங்க, லேண்ட் க்ரஷர். ஓகே, இந்த கார் தான் நம்ம ஓட்டுறோம். ஆட்டோமேட்டிக் தான், மேனுவல் கிடையாது, ஆட்டோமேட்டிக் தான். ஸோ நல்லாயிருக்கும் வண்டி, உள்ள ஸ்பேஸ் நல்லா பெரிய ஸ்பேஸ். ஓகே, இனி வீட்டில் போயிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இனி விட்டவங்களை கூப்பிடணும். அடுத்து வீட்டில் இருக்க ஆளுங்க வெளியே போவாங்க, லேடிஸ் அவங்க வெளியே போவாங்க, இனி அவங்கள கொண்டு போய் தள்ளி விடணும். ஓ காமாக்கா முடியலடா, ஐ என்னால் முடியல. நீங்களே சொல்லுங்கள் எப்படிங்க? நான் குவைத்தில் வேலை பார்த்துருக்கேன். ஃப்ரைடே கம்பல்சரி ஒரு லீவ் உண்டு, வேலை இருக்காது, ஒன்றும் இருக்காது, ரூமுக்குள்ளே படுத்து தூங்குறது தான் வேலை. ஆனால் இங்கே கத்தாரில் அவங்களே லீவு கொடுத்தாலும் உங்களால் எங்கே வெளியே போக முடியும்? எங்கேயுமே வெளியில் போக முடியாது. பக்கா லாக் பண்ணணும் ஐயா இவங்க. இனிமேல் நீங்கள் இருக்க ஏரியாலேருந்து வெளியில் போகணும்னா எங்கே போக முடியும்னு சொல்லுங்கள். பக்கத்தில் நீங்கள் போனோம்னா நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் அந்த சிட்டி சென்ட்ரு, லுசைலு, கோர்னிஸு, இந்த மாதிரி இடங்கள் மட்டும்தான் இருக்குது. நம்ம ஊர் மாதிரி என்ன அதிக இடங்கள்லாம் அப்படி கிடையாது. ஸோ கம்மி இடங்கள் தான் எல்லாமே. ரொம்ப லாங். கார் இல்லாமல் உன்னால் எங்கேயுமே ட்ராவல் பண்ண முடியாது. பஸ்ஸு முத கொண்டு லிமிட்டெட் தான். அதுவும் பஸ்ஸு எப்போ வரும் எப்போ வரும்னா வரும், பட் சாயங்காலம் ஒரு டயத்துக்கு மேலே பஸ் இருக்காது. ரொம்ப கஷ்டம் உங்களால். இங்கே டேக்ஸியெல்லாம் பிடிச்சிங்கன்னா பக்கத்துலேருந்து போகிறதுக்கு டேக்ஸினா இங்கே நம்ம ஊர் மாதிரி ஓலா ஊபர் அப்படி கிடையாது. இங்கே வந்து ஊபர் இருக்குது, ஆனால் எப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியான ஊபர் அதெல்லாம். ஆமாம், பக்கத்து தெருக்கு போகிறதா இருந்தாலும் நம்ம ஊர் காசுக்கு பக்கத்து தெரு ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் கூட வராதுங்க. அதுக்கு அவன் வாங்குறது எவ்வளோ வாங்குவான் தெரியுமா? குறைஞ்சது ஐநூறுரூவா வாங்குவான் பக்கத்து தெருக்கு போகிறதுக்கு. ஆமாம், ப்ரைவேட்டாக அந்த ஓட்டுற அந்த இந்த பெங்காலிஸ், அப்புறம் இந்த பாகிஸ்தானி, இவங்க எல்லாரும் இங்கே வண்டி டே வண்டி ஓட்டுவாங்க. ஆனால் ப்ரைவேட்டாக டேக்ஸி ஓட்டுவாங்க. ஆனால் கவர்மெண்ட்டுக்கே தெரியாது. அவங்க ஒரு கார் எடுத்து போட்டுக்குவாயே, போட்டுக்கிட்டு ஓட்டுவாங்க, அவ்வளோதான். வா முடியலாம், நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. போட்டு வெயில் போட்டு பெண்டு எடுக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாக்கு இல்லை, தண்ணி தட்டை இல்லை, கையில் காசும் கிடையாது. ஏன்னா இந்த சேலரி இன்னும் போடல. எடுக்கிறான் பாருங்க கூமுட்டை. வண்டி எடுக்கிற டிரைவர் தான். அது ஆக்சுவலாக என்னென்னா நம்ம வண்டி வர்றது நல்லா தெரியுது. அப்படி இருந்தும் லெஃப்ட் சைடு இண்டிகேட் போடாமல் அவர் வடக்கு லெஃப்ட்டில் அப்படியே அசால்ட்டாக அப்படியே திருப்பி ஏறுறாப்புல. இந்த மாதிரி சில மென்டல்கள் இங்கே இருக்கிறனால தான் நல்லா இருக்க டிரைவரும் தெரியாதனமாக கொண்டு போய் கிராஷ் பண்ணி சம்பளத்தை அப்படியே கொண்டு போயிட்டு வண்டிக்கு வேலை பார்க்க கொடுத்துருக்காங்க. முடியலைங்க, ரொம்ப கஷ்டங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடு சமைக்க போகிறேங்கிறது தெரியலை. ரைஸை வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் அந்த உருளைக்கிழங்கை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். பெருசு பெருசாக வெட்டி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி ஆனியன் போட்டு கொஞ்சம் மசாலா போட்டு ஒரு ஃப்ரை பண்ணி ஊர்லேருந்து வரும்போது ரெடிமிக்ஸாக வத்த குழம்பு ரெடிமிக்ஸ் கொண்டு வந்துட்டேன். அதனால் ஒயிட் ரைஸில் அதை பரட்டி அப்படி ஒரு போடு போட்டு அமுக்கிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பப்ஜி விளாண்டுட்டு ஒரு தூக்கத்தை ஒரு ஒன் ஹவர் தூங்கிட்டு அடுத்து சாயங்காலம் தான் இருக்குது. வேட்டைகள் தொடரும். அந்த கதை தான் நம்ம கதை. சாயங்காலம் வெளியே போவாளுங்க பாருங்க அத்தாடி. ஆனால் ஒன்று சொல்லட்டுமா, ஹவுஸ் டிரைவர்களுக்கு வெள்ளிக்கிழமை மதியானத்துக்கு மேலே தான் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். எப்படின்னா எப்போதும் போகிற இடத்துக்கு போகாமல் புது இடத்துக்கு போவாங்க. அந்த டயத்தில் நம்ம அந்த இடத்துக்குள்ளே போய் நம்மளும் சுற்றி பார்க்க முடியும். ஏன்னா எதுவும் வாங்கி சாப்பிட முடியாது, ஏன்னா கையில் காசு அதிகமாக தேவைப்படும். ஸோ இதான் விஷயம். பாருங்கள், நம்ம ஊர் ஏரியா மாதிரியே இருக்கா, நம்ம ஊர் ஸ்ட்ரீட் மாதிரியே இருக்கா. இந்த ஏரியா ரோடே என்ன போடலை, ஏன்னா வேலை நடந்துக்கிருக்கு. ஸோ நம்ம வேலை தான். ஒரு வண்டி வருதா பின்னாடி ரிவேஸ் எடுக்கிறானா அறிவு கட்டவன்.
சில அறிவு கெட்டவர்கள் இப்படி தான் இருக்க தான் செய்கிறாங்க. இதுதான் நம்ம area. Welcome to my area. ஏடா நம்ம ஏரியாவில் அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. பொட்டக்காடு, அந்த பொட்டக்காட்டில் வீடை கட்டி வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு கடை கூட கிடையாது, நடந்து போக முடியாது. வெளியில் கொஞ்சம் நேரம் கூட உங்களால் நிற்க முடியாது. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஏரியா. ஆனால் வீடெல்லாம் மாளிகை மாதிரி இருக்கும். சீக்கிரமாக ஒரு ஐஃபோன் வாங்கிடுவோம். இந்த ஊரில் ஐஃபோன் ரொம்ப ஈஸி. பசங்க வருவானுங்க, காரில் உட்காருவானுங்க. உட்காந்தவன் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எல்லோரும் ஐஃபோன் தான், எங்கேயாச்சும் போட்டுட்டு போயிடுவாங்க. காணுமே தேடுவோமேனா கிடையாது, ரெண்டு நாள் தேடுவாங்க.